தமிழர்கள் விண்ணில் உலவுகின்ற கோள்களை மட்டும் இல்லை, வானத்துல பறக்கிற விமானத்தை பத்தி கூட அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. வல்லவன் ஏவா வானூர்தி அப்படின்னு புறநானூறானது சொல்றது. வானூர்தி பறத்தல் தத்துவத்தை பத்தி இலக்கியங்கள், குறிப்பா இந்த மணிமேகலை காப்பியமாகட்டும், கம்பருடைய பாடல்களாகட்டும், விண்ணில பறந்து பல இடங்களுக்கு செல்வதை பத்தி சொல்லுது. விமானம் தரையில ஓடி பறக்கும் என்பதை கம்பருடைய பாடல் மூலமா தான் நம்மளால அறிய முடியுது. மணிமேகலை காப்பியத்துல பாத்தீங்கன்னா, மணிமேகலை காப்பியத்துல விண்ணில பறந்து பல நாடுகளுக்கு மணிமேகலை பறந்து சென்றதாக கூறப்படுது. கம்பருடைய பாடல்கள்ல பாத்தீங்கன்னா, சடாயு உயிர் நீத்த படலத்துல விமானம் தரையில ஓடிய பின்னரே வானத்துல பறக்குது அப்படிங்கிற உண்மையை முதல்ல சொன்னவர் கம்பராகத்தான் இருப்பாரு. சீவக சிந்தாமணி அப்படிங்கிற காப்பியம் இருக்கு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா மயிர்பொறியில பறந்துதான் விசையை என்ன பண்றாங்கன்னா தப்பிக்கிறாங்க. அப்புறமா தான் நம்ம சீவகனை அவங்க பெற்றெடுக்கிறாங்க. அப்ப இந்த காப்பியங்கள் எல்லாமே இந்த வானூர்தியை பத்திய செய்திகளை நமக்கு கூறுவதாக இருக்கின்றது.